இருபத்தி எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தாம் வகுப்பு மாணவருக்கு பொதுத் தேர்வு தொடங்க இருக்கு. அந்த பொதுத் தேர்வை எப்படி எழுதுவது, அதனுடைய வழிமுறைகள் என்ன என்பதை திருக்கோயிலூர் கபிலர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் ஆசிரியர் அன்பிற்குரிய அன்பழகன் ஆசிரியர் அவர்கள் இப்போது நம்மளுக்கு அறிவுரையை வழங்குவார்.
பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறேன். மாணவர்களே, வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி தமிழ் பால் நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து இரண்டாம் தேதி ஆங்கிலம் தேர்வு நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து ஏழாம் தேதி கணித பாடம், அதைத் தொடர்ந்து பதினோராம் தேதி அறிவியல் பாடம், நிறைவாக பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு நாலு ஏப்ரல் அன்று வந்து சமூக அறிவியல் தேர்வு நடைபெறும். இதுதான் பத்தாம் வகுப்பினுடைய கால அட்டவணை, தேர்வு அட்டவணை. அன்பு மாணவர்களே, இருபத்தி எட்டாம் தேதி தேர்வு எழுத நீங்க எதிர்நோக்கி இருக்கிறீங்க. ஸோ அந்த சமயம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டா, ஒன்பதே முக்காலுக்கெல்லாம் நீங்க உங்களுடைய அறை ஹால் பான் ஒட்டியிருப்பாங்க வெளியில. உங்களுடைய தேர்வு எண்ணை நீங்க வந்து சரிபார்த்து எந்த வகுப்புல உங்களுடைய தேர்வு எண் வருகிறது, எந்த அறையில வருகிறதுன்னு பார்த்துட்டீங்கன்னா தெரிஞ்சிடும். ஓவராலா ஒரு போர்டுல அறை வாரியாக தேர்வு எண் போட்டு ஒட்டியிருப்பாங்க. உங்க தேர்வு எண் எந்த அறையில வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதன் பொருட்டு அதை சார்ந்து நீங்க ஒன்பதே நாற்பத்தஞ்சுக்கு நீங்க அந்த உங்க குறிப்பிட்ட உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தேர்வு அறைக்கு போயிடணும். ஒன்பதே முக்காலுக்கு போயிட்டீங்கன்னா அறை கண்காணிப்பாளர் வந்து உங்களிடம் ஏதாவது துண்டு சீட்டு இருக்கா, பெல்ட் இருக்கா, டிஜிட்டல் கேட்ஜெட்ஸ் சொல்லக்கூடிய உங்களுக்கு சாதனங்கள் ஏதாவது இருக்குதா, அதெல்லாம் இருந்தா ரிமூவ் பண்ண சொல்லிடுவாங்க, எடுத்து வெளியே வைக்க சொல்லுவாங்க. ஈவன் கர்ச்சீப் கூட வெளியில வைக்க சொல்லுவாங்க, பெல்ட் ஆஃப் சொல்லுவாங்க. நீங்க சாதாரணமா அனலாக் வாட்ச், இப்ப நான் கட்டிக்கிற மாதிரி வாட்ச் இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவே கொஞ்சம் டிஜிட்டல் வாட்ச் கொஞ்சம் அட்வான்ஸ்டா இருந்தா சந்தேகப்படுவாங்க. ஸோ உங்க கையில எந்த துண்டு சீட்டும் இல்லை. அதே மாதிரி நீங்க பேனா பென்சில்லாம் நீங்க வந்து உங்க கையிலே ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்துக்கிட்டு உள்ள போயிட வேண்டியதான். அதாவது ஸ்கேல் இதெல்லாம் ஒன்பதே முக்காலுக்கு போயிட்டீங்கன்னா அது ஒரு பெல் அடிக்கும் ஒன்பதே முக்காலுக்கு. உங்களுக்கு அறை கண்காணிப்பாளர் முதலில் உங்களுக்கு ஹால் டிக்கெட்டை வந்து கொடுப்பாரு. அவர் ஆல்ரெடி பையில வச்சிருப்பாங்க. அந்த ஹால் டிக்கெட்டு உங்க இருக்கையில கொண்டாந்து கொடுப்பாரு. நீங்க அந்த ஹால் டிக்கெட்ல உங்களுக்குரிய தேர்வுக்கு நேரில் தேதியை பார்த்து ஒரு சின்ன கையொப்பம் இட வேண்டும். அதைத் தொடர்ந்து அடுத்த ஒரு இரண்டு மூன்று நிமிடங்களில் வந்து வருகை பதிவேடுல நீங்க உங்க போட்டோவுக்கு நேர்ல உங்க தேர்வு எண் போட்டோ நேர்ல என்ன சப்ஜெக்ட்னு இருக்கும் அதுக்கு நேர்ல நீங்க கையொப்பம் போட்டணும். இதெல்லாம் எப்போ ஒன்பதுல இருந்து ஒன்பதே முக்காலுக்குள்ள ஹால் டிக்கெட்ல கையொப்பம் இட வேண்டும். அதை தொடர்ந்து வருகை சான்றிதழ் இருக்கு இல்லையா, அட்டண்டன்ஸ் சர்டிபிகேட் ஷீட்டு, அதெல்லாம் கையெழுத்தப்படணும். வினாத்தாளை கொடுத்துக்கிட்டே போயிடுவார். இருபது பேர்த்துக்கும் கொடுத்தவுடன் அந்த மாணவர்கள் பத்து மணிக்கு வாங்கின வினாத்தாள்ல இழுத்தவுடன் அந்த வினாத்தாள்ல வந்து இந்த வலதுபுறம் மேல் சைட்ல வந்து ஒரு கட்டம் கட்டி இருக்கும். அதை உங்களுடைய பதிவெண் எழுதணும். எடு ஒன்ஸ் நீங்க வினாத்தாளை வாங்கின உடனே உங்களுடைய தேர்வு என்ன எழுதுறீங்க. ஒரு பக்கத்துல மட்டும் கிடையாது, ஒன்று விட்ட ஒரு பக்கம் ஆல்டர்னேட் பேஜஸ்ல வினாத்தாள் முழுவதும் ஒரு நாலஞ்சு இடத்துல, மூணு இடத்துல, நாலு இடத்துல உங்க தேர்வு எண்ணை மட்டும்தான் எழுதணும். அதே மாதிரி அப்ப அதுல இருந்து பத்து மணில இருந்து பத்து பத்து வரைக்கும் வினாத்தாளை படிக்கணும். அந்தந்த மாணவர்கள் வினாத்தாளை அமைதியாக படிக்க வேண்டும். பத்து நிமிஷம் படிக்கணும். இந்த வினாத்தாளை நீ படிச்சுட்டு வேற தேவையில்லாம செய்தியெல்லாம் எழுதக்கூடாது. வினாத்தாள்ல உன்னுடைய பதிவு எண் தவிர வேற எதுவும் எழுதக்கூடாது. நீ அந்த வினாத்தாளை மனசுக்குள்ள படிச்சு எத்தனை வினாக்களுக்கு தெரிகிறது, எத்தனை வினாத்தாளுக்கு விடையளிக்க போறோம், எத்தனை வினாத்தாளுக்கு நம்ம பதில் சொல்லணும்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது விடைத்தாள்னா ஆன்சர் எதுனா ஒரு புக்லெட் தருவாங்க. அந்த புக்லெட்ல நீங்க பத்து பத்துக்கு வாங்கி பத்தே கால் வரைக்கும் அதை நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு அரை பக்கம் இருக்கும். அரை பக்கத்துல, அதாவது விடைத்தாள்ல முதல் பாதியில மேல் பாதியில அதுல இருக்கக்கூடிய பேர் ஒண்ணு, இது இனிஷியல் ஸ்பேஸ் கரெக்டா இருக்கா, அடுத்தது தேர்வு நடைபெறக்கூடிய தேதி கரெக்டாக இருக்கிறதா, அதுக்கு அடுத்தது பாடம். இப்ப உதாரணத்துக்கு லாங்குவேஜா இல்ல ஒரு சயின்ஸ்னு வச்சுப்போம். சயின்ஸ் அறிவியல் எழுதிருக்கும், பக்கத்துல தமிழ் மீடியம்னு எழுதிருக்கும், இங்கிலீஷ் மீடியம் எழுதிருக்கும். உனக்கு வழங்கப்பட்டது மீடியமாக கொண்டு தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா அந்த பாடத்துக்கு பக்கத்துல இருக்கும். அதை தொடர்ந்து உனக்கு பார்த்தீங்கன்னா தேர்வு எண் இருக்கும். தேர்வு எண் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் அந்த விடைத்தாள்லே அந்த இடதுபுறமாக கொஞ்சம் கீழே தள்ளி உன்னுடைய போட்டோ இருக்கும், போட்டோ பிரிண்டட் போட்டோ இருக்கும். அப்ப நீ பிரிண்டட் போட்டோவுக்கு கீழே மாணவர் கையொப்பம்னு இருக்கும், அதுல நீ கையெழுத்து போடணும். எடுத்த உடனே கையெழுத்து போடக்கூடாது. இந்த வினாத்தாளை வாங்கின உடனே நான் சொன்ன மாதிரி இன்றைய தேதி சரியாக இருக்கிறதா, இன்றைய பாடத்தினுடைய பெயர் சரியாக இருக்கிறதா, அதனுடைய தமிழ் வழியா ஆங்கில வழி இருக்குதா, உன்னுடைய பேர் இனிஷியல் கரெக்டாக இருக்குதா, உனக்கு கண்காணிப்பாளர்னு ஒரு கையொப்பம் இருக்கும், அதுல வந்து கிரீன் இதுல வந்து அவங்க சீல் போட்டிருப்பாங்க, பெசினல் சீல், அது இருக்குதான்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது நடுவுல இருக்கக்கூடிய கையெழுத்து வந்து அரை கண்காணிப்பாளர் போடுவார். அவர் எப்ப போடுவார்னா பெசினல் சைன் இருக்கணும், உன்னுடைய சைன் இருக்கு, அதாவது வலது புறத்த கடைசியில வலது புறத்துல உன் போட்டோ இருக்கும், இடது புறத்துல அவருடைய எக்ஸ்ட்ரீம் இதுல வந்து அவரு சீஃப் கையெழுத்து இருக்கும், நடுவுல தான் அரை கண்காணிப்பாளர். அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க போட்டோவை பார்த்து கையொப்பம் இட்ட பிற்பாடு அவரு பார்த்துட்டு நடுவுல கையொப்பம் போடுவாரு. பத்து பத்துக்கு நீங்க ஒரு தடவை அந்த பேஜ் சரியாக இருக்கிறதான்னு பார்த்துட்டு கையொப்பம் போட்டு அடுத்ததாக நிறைவாக பத்தே காலுக்கு ஐந்தாவது மணி அடிப்பார்கள். பத்தே காலுக்குன்னு எழுத ஆரம்பிக்கணும். எழுத ஆரம்பிச்சுட்டு அதுல இருந்து பத்தே முக்காலுக்கு அரை மணி நேரம் சென்று ஒரு பெல் அடிக்கும். அதுக்கு அடுத்தது பதினொன்னே காலுக்கு ஒரு பெல் அடிக்கும். அதை தொடர்ந்து பதினொன்னே முக்காலுக்கு ஒரு பெல் அடிக்கும். அதை தொடர்ந்து பதினொன்னே காலாச்சா பன்னெண்டே கால், பன்னெண்டே கால்ல இருந்து பன்னெண்டே முக்கால், அதை தொடர்ந்து ஒன்னே காலு, ஒன்னே காலுக்கு முந்தி ஒன்னு பத்துக்கு ஒரு இறுதி எச்சரிக்கை மணி அடிப்பாங்க. அந்த ஒண்ணு பத்துக்கெல்லாம் நீங்க வந்து நம்ம சில பேர் ஒரு மதிப்பெண் வினாக்கால வந்து விட்டு வச்சிருப்பாங்க, கடைசியா எழுதிக்கலாம். அது ஒரு கெட்ட பழக்கம். நான் என்ன சொல்றேன், உனக்கு வழங்கப்பட்ட விடைத்தாள்ல எத்தனைக்கு ஆன்சர் தெரியுதோ நீ ஆரம்பத்துல எழுது. தெரியாத விட்டு வைக்கிறது வேற இல்லை, ஆனா தெரிஞ்சதே பிளாங்கா மூணு பக்கம் ஒன் டூ த்ரீ போட்டு எழுதி வச்சிருது. இவன் என்ன பண்றான், ஒரு மாணவன் பதட்டத்துல என்ன பண்றான், மறந்து போய் தெரிஞ்ச ஆன்சர் பதினஞ்சு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா அவன் கடைசியில எழுதிக்கலான்ட்டு அவன் அந்த ஒன்னே காலுக்கு பதட்டத்துல அப்படியே கொடுத்துட்டான். இந்த வருஷம் நடந்தது இது ஹையர் செகண்டரியில. அப்ப அந்த பையன் ஒரு எழுபது எண்பது மார்க் வாங்க வேண்டிய பையன் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சோட நிறுத்திக்கிட்டான். ஒன் மார்க்ல கையே வைக்கல. அதனாலதான் அன்பு மாணவர்களை நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எடுத்த எடுப்புலயே உங்களுக்கு தெரிஞ்ச ஒன் மார்க்லாம் எழுதிருங்க. தெரியாத விட்டு வச்சுக்கிட்டு தப்பு இல்லை. அந்த தெரியாத வினாக்களுக்கு ஒரு மணிக்கெல்லாம் நீங்க ஞாபகமா என்ன பண்ணணும், அதற்கு ஏதாவது ஒரு பொருத்தமான ஆன்சர், பேரே என்னது, சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின், உன் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதை எழுது. எழுதும்போது அன்பு மாணவர்களே, பத்து மாசம் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறீங்க, ஆசிரியர் நடத்திருக்கிறார், நீங்க படிச்சிருக்கீங்க, ஆனா உங்களுக்கே சரியான ஆன்சர் தெரியும். அதனால் அன்பு மாணவர்களே, நீ படிச்சது உன் மனசுக்கு என்ன சொல்லுதோ, எந்த விடை சரி என்று சொல்லுதோ அதை போடு. உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். அதை விட்டுட்டு நீ பக்கத்து மாணவன் வந்து ஃப்ரீயா காட்டுறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்மளை நம்பாத அடுத்தவனை நம்பி அவன் போடுற ஆன்சர் எல்லாம் தவறாக எழுதி வைத்து நீங்கள் மதிப்பெண் குறைய வேண்டாம். நீ படிச்சது உனக்கு தெரியும், உன் உழைப்பு உனக்கு தெரியும். அன்பு மாணவர்களே, உண்மை ஒரு மதிப்பெண்ணை பொறுத்தளவுல புக் பேக்ல இருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு எயிட்டி நைன்டி பர்சன்ட் ஒன்று அல்லது ரெண்டு தான் புத்தகத்தினுடைய உள்ள இருந்து கேட்பாங்க. அது கூட பாத்தீங்கன்னா நீங்க டூ you நோன்னு இருக்கும் புத்தகத்துல, டூ you know rose கலர்ல இல்ல ஒரு கலர் பிரிண்ட் ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பாடத்தை கடகடன்னு தேர்வுக்கு முத நாள் கூட நீ அந்த மாதிரி டூ you know உங்களுக்கு தெரியுமான ஒரு கட்டம் கட்டி கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து தான் விடைகள் வினாக்கள் பெரும்பாலும் வரும். அதை படிச்சினாவே அதுக்கு விடை தெரிஞ்சிடும். ஒன்னா நீ சொன்ன நினைக்கிற மாதிரி பாடத்துக்கு அப்பால் பட்டு சிபிஎஸ்சி இருந்தா கேட்க போறாங்க. உன் பாடத்துல இருந்தது இந்த புத்தகத்துல உனக்கு நல்லா ஹைலைட் பண்ணி இருக்கோம், அவங்க பார்த்தாவே தெரியும். ஒரு புதிய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த விஷயத்தை மேலோட்டமா படிச்சுட்டு பண்ணினா ஆன்சர் பண்ணிடலாம். அதாவது அன்பு மாணவர்களே, ஒரு மதிப்பெண் ஆகட்டும், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண், உன்னுடைய வினாத்தாள் பிரகாரம் நீ எதை தெரிஞ்சதோ அதை வரிசையாக எழுது. ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி எழுதாதீங்க. திருத்தும் போது ஆசிரியர்களுக்கு பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகாவார்கள். அன்பு மாணவர்களே, சீக்வன்ஸா எழுதுங்க. Part one, part two, part three, part four எவ்வளவு தெரிஞ்சிருந்தோ அதுக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுத்து எழுதுங்க. தெரியாத கடைசியில உனக்கு நினைவுக்கு வரும் பட்சத்துல அந்த பார்ட்டை நம்பரை போட்டு பார்ட் த்ரீ பார்ட் ஃபோர்னு போட்டு அந்த வினாத்தாள் நம்பரை போடுங்க. அதே மாதிரி ஒன் மார்க் பொறுத்தவரை ஒண்ணுக்கு என்னன்னு எழுதாதீங்க. அந்த ஆப்ஷன் ஏபிசிடின்னு எழுதினாலும் அ ஆ இ ஈன்னு எழுதினாலும் ஆப்ஷனை போட்டு தயவு செய்து எழுதுங்க. சில பேர் ஆப்ஷனை கரெக்டா எழுதுவான், ஆன்சரை சம்மந்தம் இல்லாத எழுதிட்டு போடுவான். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் தப்பு ஆனா ஆப்ஷன் கரெக்ட். இன்னும் சில பேர் வெறும் ஏபிசிடின்னு போட்டுவிட்டு பேப்பரை கொடுத்து போடுவான். இவ்வளோ தலைவலிகள் இருக்கும். நீங்க பதினஞ்சு ஒரே பக்கத்துல பத்து மார்க் பாஞ்சு மார்க் வாங்கணும்னு ஒரு பாட்டு இருக்குன்னா அதுங்க ஒன் மார்க் தான், உங்களுக்கே தெரியும். ஒரே பக்கத்துல பத்து மார்க் வாங்கலாம் அப்படின்னா அது ஒன் மார்க் தான். அதனால தயவு செய்து முதல் ஒரு அரை மணி நேரம் நீங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்லபடியா எழுதுங்க, சிறப்பா தேர்வா நடத்தணும். இதே மாதிரி எழுதாத பிளைன் பேஜஸ்ல எத்தனை பக்கம் எழுதுங்க எழுதலையோ அதுக்கெல்லாம் கோடு போடு, கிராஸா ஸ்கேல் வச்சு கோடு போடு. சப்போஸ் நீ எழுதின வினா வந்து தவறாக இருக்கும் பட்சத்தில் அது போட்டு இங்கு ஊத்தி ரொம்பலாம் அடிக்காத, அப்படியே பென்சிலால் அப்படி ரெண்டு மார்க் போட்டு கீழே வந்து இது என்னால் அடிக்கப்பட்டது. எத்தனை வினா நீ எழுதி தப்பு பண்ணாலும் அதை பென்சிலால நீ அடிச்சதை பார்த்து வாந்தி வர மாதிரி இருக்கக்கூடாது. டீசெண்டா ரெண்டு பென்சிலால இன்ட்டு போட்டுட்டு நீ இது என்னால் அடிக்கப்பட்டதுன்னு எழுதுனா போதும். அதே மாதிரி உனக்கு கூடுதல் விடைத்தாள் வேணும்னாலும் தேர்வு முடிகிற நேரம் ஒன்னே காலுக்கு முடியுதுன்னா நீ ஒரு மணிக்கு இல்ல பன்னெண்டே முக்கால்லாம் உனக்கு தெரியல, இதுல இன்னும் ரெண்டு பக்கம் இருக்குது, எனக்கு இன்னும் ஒரு நாலு பக்கம் எழுதுறதுக்கு நான் திட்டமிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அறை கண்காணிப்பாளர்கிட்ட முன்னதாகவே எனக்கு வந்து கூடுதல் விடைத்தாள் வேணும் ஐயான்னு நீங்க சொல்லிக்கிட்டீங்கன்னா விடைத்தாள் அவர் கொடுத்துருவாரு. அது கொடுத்து நீ கொடுக்கும்போது நிறைவு செய்து தரும்போது அது பஞ்சிங் மிஷின் போட்டு நூலால கட்டணும், சரியா? அதனால நீங்க விடைத்தாள் வேணும்னாலும் முன்கூட்டி சொல்ல வேண்டும், அல்லது எனக்கு கூடுதல் பக்கங்கள் தேவையில்லை, இருக்கிற பக்கத்திலேயே எனக்கு மீந்து போச்சுனாலும் பென்சிலால போடு போட்டு தரணும். நல்லபடியா தேர்வு எழுதி சிறப்பா ஹையர் செகண்டரிக்கு வரணும். உலகத்தை ஆள்ப ஆளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா படிப்பால் மட்டுமே இந்த உலகத்தை வெல்ல வேண்டும், படிப்பு மட்டுமே இந்த உலகத்தை ஆள முடியும் என்பதை கூறிக்கொண்டு உங்களுடைய உங்களோட தேர்வுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.